நம்ம பெடல் பண்ண தேவையில்ல, ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போகும்.
ஆக்சல் கொடுத்து போய்க்கலாம்.
ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா சூப்பராக போகுதுங்க. அப்படியே ஒரு கையில் தூக்கிடலாம். இங்கே பாருங்க, டம்பிள்ஸ் எடுக்கலாம் அவளை. ஸோ இங்கே பாருங்க, பெடல் பண்ணாமே எப்படி போகுது பார்த்தீங்களா?
ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டால் thirty kilometre mileage bro.
Starting பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம சைக்கிள் சொன்னால் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, வீலிங் எடுத்துக்கிட்டே வர்றாரு. ஃப்ரேமுக்கு வாரண்டியெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
Life time frame warranty இருக்கு ப்ரோ.
பேன் இண்டியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வாங்குற சைக்கிளுக்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டுன்னு சொன்னீங்க.
நீடட் ஆக்சசரிஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன வருது?
Mudguard, bell lock, water bottle holder, delivery, three மந்த்ஸுக்கு service.
ஆ, எல்லாமே.
இங்கே லோக்கல் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இங்கே பாருங்க, கிட் சைக்கிள்லாம் வந்து வச்சிருக்காங்க. செமையாக இருக்குல்ல சைக்கிள், பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்குல்ல. இப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன சைக்கிள் கொடுப்பீங்க? ஸோ இங்கே பாருங்க, பெடல் பண்ணாமே எப்படி போகுது பார்த்தீங்களா? ஸோ இது ஆக்சுவலாக வந்து பேட்டரி சைக்கிளுங்க. ஸோ இவங்க கிட்ட ஏகப்பட்ட சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ப்ரீமியம் சைக்கிள்ஸ் வந்து இங்கே அவைலபிள் இருக்குது. வெறும் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து அடல்ட் சைக்கிள் வச்சிருக்காங்க. ஃபோர் தௌசண்ட்லேருந்து கிட் சைக்கிள் எல்லாம் வச்சிருக்காங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் bro.
So Rudra cycles, so பார்த்தீங்கனாலே தெரியும், கோயம்புத்தூரில் சூப்பராக கலக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். ஸோ இப்போ நியூவாக நிறைய கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு. பேட்டரி சைக்கிள் இவங்ககிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்குங்க. பேட்டரி சைக்கிளோட டீட்டெயில்ஸ் நான் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதே மாதிரி பேன் இண்டியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ ஒரு நாலு பொருள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்டாக வந்து கொடுக்குறாங்க. என்னன்றதை வீடியோக்குள்ளே சொல்கிறேன், சரிங்களா? ஸோ பிரதர், அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம சைக்கிள் சொன்னால் பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, வீலிங் எடுத்துக்கிட்டே வர்றாரு.
இல்லை, வெயிட் கம்மி தான் ப்ரோ.
ஆமாம், இங்கே பாருங்க, அப்படியே ஒரு கையில் தூக்கிடலாம். இங்கே பாருங்க, டம்பிள்ஸ் எடுக்கலாம் அவளை. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த சைக்கிள் வந்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது ப்ரோ. இப்போ ஆறாயிரத்தி ஐநூறுன்றப்போ டெல்லியில் ஆர்டர் பண்ணாங்கன்னா எதுவும் ஜாஸ்தியாக சொல்லுவீங்களா?
எல்லாம் ஒரு காஷ்மீர் பார்டர் வரைக்கும் அதுதான் ப்ரோ.
அதே ரேட்டு தான்.
கம்பெனி கம்பெனி டெலிவரி தான் ஃபுல்லாக.
ஓகே ஓகே. ஆக்சுவலாக வெளியில் கொஞ்சம் சன் வேர்த்து கொட்டிங்காக இருக்குது, உள்ளே போகலாமா?
வாங்க போகலாம்
ஓகே, வெளியில் கிட் சைக்கிள்லாம் இருக்குது, உள்ளே அப்படியே பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சிக்ஸ் ஃபைவ்ல பார்த்தோம். அதுக்கடுத்த ரேஞ்சுனா என்ன சைக்கிள் வச்சுருக்கீங்க?
bro. Six five seven seven five eight up to fifteen thousand வரைக்கும் வித்தவுட் கியரே போயிட்டுருக்கு நம்மக்கிட்ட.
ah, ஆக்சுவலாக எல்லாமே ப்ரீமியம் சைக்கிள் தான்.
எல்லாமே இம்போர்ட்டட் ப்ரீமியம் தான்.
நீங்கள் வந்து அந்த லோக்கலாக அந்த மார்க்கெட்டில் சந்தையில் விற்கிற மாதிரி எல்லாம் இங்கே இருக்காது, எல்லாமே ப்ரீமியம் தான்.
நார்மல் பிராண்ட்ஸ் எதுவுமே இருக்காது. இல்லை, பேசிக்காக வந்து இந்த ஹீரோ, ஹெர்குலஸ், மோன்ரா, மேக்ஸிட் இந்த மாதிரி நார்மல் பிராண்ட்ஸ் எதுவுமே நாங்கள் பண்ணுறதில்ல. எங்களோட மொத்தம் ஆறு ஷோரூம்ஸ்லேயும் நாங்கள் பண்ணுறதில்ல.
ஓகே, இன்டர்நேஷ்னல் பிராண்டு தான்.
இம்போர்ட்டட் அண்ட் இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் ஆன்லைன் ப்ரைஸிங் விட கம்மியாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் உங்களுக்கு கிடைக்கும். எப்போவுமே ஆன்லைன் ப்ரைஸே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்கும்.
ம் ம்
அதை விட கம்மியாக தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்
ஓகே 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 ப்ரோ. ஸோ இப்போ கியர் சைக்கிள் அப்படின்னா ஸ்டார்டிங் என்ன ரேட்டில் வச்சுருக்கீங்க?
ப்ரோ. கியர் பேசிக் சைக்கிள்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நைன் ஃபைவ்லேருந்து இருக்குது.
ஆ, ஏதாவது காமிக்க முடியுமா?
டுவெண்ட்டி ஒன் ஸ்பீடு தான் இந்த மாடல் ரெட் கலர் சைக்கிள்ஸ் எல்லாமே வந்து.
இந்த ரெட்டுங்களா?
ஆமாம்,
ஸோ இங்கே பாருங்கள், இது வந்து கியர் சைக்கிள். ஆக்சுவலாக உள்ளே வந்து அப்படியே எல்லாமே அடைச்சிட்டு இருக்கனால உங்களுக்கு பார்க்க முடியாது. ஸோ இது வந்து உங்களுக்கு நைன் ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு கியர் சைக்கிள் கொடுக்குறாங்க. இப்போ கலர்ஸ் எல்லாம் இருக்குங்களா?
கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நைன் ஃபைவ், அதுக்கப்புறம் பட்ஜெட் ஏறிட்டே போகும்.
ஆ,
Nine five, twelve five, thirteen, fourteen, fifteen to up to fifty thousand வரைக்கும் போயிட்டுருக்கு. கியர் ஆமாம், கியர் சைக்கிள் மட்டும்.
ஃபிஃப்டி ஐம்பதாயிரம் வரைக்கும் நீங்கள் சைக்கிள் வச்சுருக்கீங்க கியர் சைக்கிளில்.
ஆமாம்.
ஓகே ப்ரோ. இப்போது நான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன சைக்கிள் கொடுப்பீங்க?
ம் ப்ரோ, உங்களுக்கு one fifty K G loading capacity இருக்குது. ரெண்டு மூணு செக்மெண்ட்ஸ் இருக்குது.
ம் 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 ஓகே.
எம்டிபிலையும் கொடுத்துக்கலாம், ஃபேட் டயர்லையும் கொடுத்துக்கலாம். பர்பஸ் என்னென்னு பார்த்து கொடுக்குறது தான்.
ஃபேட் டயர் எடுக்கிற மாதிரி இருந்தால் வித்தவுட் கியர் வந்து டுவெல் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து இருக்குது.
ம்
அதே டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பீடே வந்துட்டு one fifty K G triple wall ரிம்ல எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி அடல்ட் சைக்கிள்ஸ் இந்த ரிம்ஸில் வரும்.
ஓகே, இதுங்களா?
இந்த ஆமாம், இந்த ரிமு
ஸோ இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது எயிட்டீன் தௌசண்ட்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பீடில் வரும்.
Twenty four speed.
Twenty four speed Shimano ஆல்ட்ரஸில் வரும்.
ஆக்சுவலாக வந்து இந்த சைக்கிளிங் பண்ணுவாங்க, லாங் போகிறாங்க, ரொம்ப ரொம்ப தூரமாக. இப்போ ஒரு நாளைக்கே ஒரு பத்து கிலோமீட்டர் வந்து சைக்கிளிங் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா ப்ரோ? லைட்டெல்லாம் வருதா ப்ரோ இதில்?
இது இது bro battery cycle bro, ஃப்ரண்ட்டில் இருக்குது
Battery cycle அது. ஓகே, அதான் நான் சொன்னேன்ல பேட்டரி சைக்கிள் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸ்டார்டிங்கே ஓட்டிகிட்டு வந்து பேட்டரி சைக்கிள் தான். ஸோ பேட்டரி சைக்கிளை பற்றி பார்க்கலாம் ப்ரோ. இப்போ வேறு என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்குது, என்னென்ன பிராண்டில் நீங்கள் பண்ணுறீங்க?
ப்ரோ. இப்போது ஃபைவ் இம்போர்ட்டட் பிராண்ட்ஸ் இருக்குது. கரண்ட்லி இப்போ ஜிகே வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் சாலிட்ரி, அது இல்லாமல் ஜியோ மேன் சொல்லி ஒரு நாலஞ்சு பிராண்ட்ஸ் இருக்குது.
ஓகே. ம் இருக்குது இருக்குது. Okay bro.
ம் எல்லாம் மிக்ஸ்டாக இருக்கும், சிங்கிள் பிராண்டாக இருக்காது, மிக்ஸ்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த மாதிரி சாக்கப் சார்லாம் வச்சுருக்கீங்கல்ல, ஸோ இந்த இடத்துல வந்து அது எப்படிங்க ப்ரோ, அது யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
ஆமாம் ப்ரோ. ஆ எல்லாமே சஸ்பென்ஷன் எல்லாமே ஒர்க்கபிள் தான் ப்ரோ.
ஆ
எல்லாமே இதுலேயே வந்துட்டு டபுள் சஸ்பென்ஷன் இருக்குது, ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் எல்லா மாடலும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம் சஸ்பென்சர் இருக்கிறது நல்லதா இல்லை வந்து அது இல்லாமல் வாங்கிக்கலாமா?
அதில் லாக் அவுட்டோட ஆப்ஷன் வருது ப்ரோ. என்னென்னா சஸ்பென்ஷன் லாக் பண்ணால் சஸ்பென்ஷன் ஒர்க் ஆகாத மாடல்ஸும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே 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 வேணும்னா யூஸ் அன்லாக் பண்ணிக்கலாம், வேணா வேணாம்னா லாக் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
சஸ்பென்ஷன் இந்த மாதிரி நான் லாக் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது.
ஓகே, ஏதாவது ஒரு பள்ள மேட்டில் போகும்போது நம்மளுக்கு சஸ்பென்ஷன் யூஸ் ஆகும் அப்படி சொல்கிறீங்க.
ஆமாம், இது இப்போ லாக் அவுட்லாம் இருக்கிறதுக்கு சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே சஸ்பென்ஷன் லாக் அவுட்டே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே, சிக்ஸ்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து.
ஆமாம், கியர் சைக்கிள்லேயே லாக் அவுட்டெல்லாம் வருது.
ஓகே ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சிக்ஸ் ஃபைவ்ல இருக்க சைக்கிளே பெட்டர் தாங்கல்ல.
ஆ சிக்ஸ் ஃபைவ் நல்லாயிருக்கும் ப்ரோ. six five
Okay, so ஆக்சுவலாக வந்து இங்கெல்லாம் சைக்கிள்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
ஆ ஆ ப்ரோ, இது செவன் தௌசண்ட் வரும் ப்ரோ.
இது அடுத்தடுத்த ப்ரைஸ் ஏங்க ப்ரோ?
ஸ்போர்ட்ஸ் மாடலு ஃபுல் பேக்கிங்கில் இருக்குது.
இதுங்களா?
ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டில் போகிறதுனால எல்லாமே கிளிக்கல.
ஓகே, டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி இப்படியே சைக்கிளவே அமுச்சு விட்றீங்களா?
ஆமாம், ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அனுப்பி விட்ருவோம்.
ஃபிக்ஸ் பண்ணி அனுப்பிவிட்றீங்க.
ம்
ஓகே, ஸோ இப்போ நியர்பைல நம்ம கொரியரில் போய் இப்போ பார்சலில் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், நியர் பின்கோட் பக்கத்துலேயே ஒரு அரை கிலோமீட்டர் கேப்லேயே நம்ம ஆஃபீஸ் இருக்கும், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்கும்.
ஓகே ஓகே.
அதிலே போய் கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ வாங்கிக்கலாம். இது செவன் ஃபைவ் சொன்னீங்க இது.
அதுவும் பெய்டு தான் ப்ரோ, ஃப்ரீ டெலிவரி. ஆ ஆ
ஓகே, இது என்ன ப்ரைஸுங்க ப்ரோ?
ப்ரோ, அது fully aluminium bro, twenty thousand வருது.
ஆ டுவெண்ட்டி.
டுவென் டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆன்லைனில் போயிட்டுருக்கு. ஒரு ப்ரைஸில் இருக்குது, மிக்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, அதே ஃப்ரேமுக்கு வாரண்டியெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
லைஃப் டைம் ஃப்ரேம் வாரண்டி இருக்குது ப்ரோ எல்லாத்துக்கும்.
ம் life time.
Life time frame warranty ஆ டூ இயர்ஸும் இருக்குது, லைஃப் டைமும் இருக்குது.
Okay, two years இருக்கிறத சொன்னீங்களா?
அது ஸ்டீல் சைக்கிள்ஸ் பட்ஜெட்டை பொறுத்து அது சேஞ்ச் ஆகும்.
ஓகே, நம்ம எடுக்கிற பட்ஜெட்டை பொறுத்து இருக்குன்றீங்க. ஓகே ஓகேங்க ப்ரோ. ஸோ இப்போ இங்கெல்லாம் சைக்கிள்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் ரெட் கலர் நல்லா தான் இருக்குது. இதில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது fourteen five hundred twenty one speed bro.
Twenty one speed.
ஆமாம்
ஓகே, இப்போ கியர் சைக்கிள் எடுக்கும்போது என்னன்னா அது ஏதாவது ப்ராப்ளம் வருமோன்னு பயப்படுறாங்க.
இப்போ நல்ல ஒரு மெக்கானிக் இல்லாத பிளேஸில் கியர் சைக்கிள் எடுக்க தேவையில்லை. என்னோடய அட்வைஸ் அதுதான். இப்போ நல்ல காரைக்குடி அந்த மாதிரி உள் டெப்த்தான ஏரியாவில் வந்துட்டு மெக்கானிக் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகே. ம்
மெக்கானிக்கல் கை வச்சா தான் வந்துட்டு நமக்கு கரெக்டாக ஆகும்.
ம்
ஸோ அங்கே சைடில் வந்து வித்தவுட் கியர் தான் நல்லது. பொள்ளாச்சி சைடு ரூரல் ஏரியா போயிட்டிங்கன்னா சர்வீஸ் டெக்னீஷியன்ஸ் இருக்க மாட்டாங்க.
ஓகே. ம் ஆ ம் ம் ம்
இப்போ பெரிய டிமாண்டே மெக்கானிக் தான்.
ஒரு மெக்கானிக் இருந்தால் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் சர்வீஸ் கண்டிப்பாக தேவைப்படும்.
ஓகே ஓகே, அப்போ மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிறது வித்தவுட் கியர் தான்.
வித்தவுட் கியர்ஸ்.
அதாவது கியர் இல்லாமல் எடுத்துக்கிறது நல்லது. இல்லை கியரோட வேணும், நான் கியர் வச்ச சைக்கிள் தான் ஓட்டுவேன் அப்படின்னீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. பட் நியர்பை வந்து சைக்கிள் ஷாப் இருந்தால் அவங்க நல்லா ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். இவங்க கைட் பண்ணுவாங்க, ஏதாவது இஷ்யூனாலும் நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
ஆ வீடியோ காலில் ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் யூடியூப் ஃபுல் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், சர்வீஸ் வீடியோஸ் எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே
அதே கோயம்புத்தூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா pickup and drop door step நம்ம பண்ணிட்டு இருக்கோம். Forty to Fifty kilometre நம்ம வண்டி போய் சைக்கிள் பிக் பண்ணிட்டு வந்து சர்வீஸ் பண்ணி திருப்பி கொடுப்பாங்க.
okay. ஓ அப்படியா? ஓகே.
அந்த சர்வீஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
சர்வீஸும் இங்கே பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
சர்வீஸும் டெலிவரியும் ஃப்ரீ தான். பேக்கில்
வெளியில் ஏதாவது ஒரு நம்ம சைக்கிள் வாங்கியிருக்கோம், அதை இங்கே சர்வீஸ் பண்ணுவீங்களா?
எல்லா பிராண்டும் பண்ணிடுவோம்.
பண்ணுறீங்க.
சைக்கிள் இருந்தாலே பண்ணிடுவோம் ப்ரோ.
ஓகே. கிட் சைக்கிள் என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ?
இது three eight four four five ஒரு ரேஞ்சில் மிக்ஸ்டாக இருக்கும் ப்ரோ.
மூவாயிரத்தி எட்நூறுவாலேருந்து இருக்கா?
ஆ சைக்கிள்ஸ் இருக்குது, ஃபோர்டீன் சைஸ் எல்லாமே இருக்குது.
ஓ சூப்பருங்க ப்ரோ. வெளியிலலாம் வச்சுருக்காங்க, அப்படியே பார்க்கலாம் வாங்க. ப்ரோ ஃபேட் டயர் சூப்பராக இருக்குது. கிட்ஸுக்கு வச்சுருக்கீங்க, அடல்ட்டுக்கு இருக்குது.
ஆமாம், சிக்ஸ் இயர்ஸ்லேருந்து ஃபேட் டயர் கொடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓகே. ஆக்சுவலாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கா இல்லை நார்மலாக ஓட்டிக்கலாமா?
வெயிட்டுக்கு தான் நம்ம வெயிட் லாஸுக்கும் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஓட்டணும்னு வெயிட் லாஸ் தான் மெயினாக இப்போ அதிகமாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே, நல்லா இருக்குது சைக்கிள். ஆக்சுவலாக அது எவ்வளோ பெருசாக இருக்கும் டயரு, அதே சைஸுக்கு வந்து கிட்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஆமாம் ப்ரோ, இது ten five bro with கிட்ஸ்.
என்ன ப்ரைஸ் வருது? நான் உட்காந்துருக்குது ten ஃபைவ்க்கு வந்து கிட்ஸுக்கு கொடுத்துட்றீங்க.
இது டுவெல் தௌசண்ட் சிங்கிள் ஸ்பீடு அடல்ட்ஸுக்கு. இது அடல்ட்ஸுக்கு.
இதுங்களா?
கியர் வந்து sixteen five hundred.
ஆ Okay, twelve five இது
ஆ இது twelve twelve thousand.
Twelve thousand தான்.
ம்
ஓகே. இப்போ நம்ம வாங்குற சைக்கிள்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட்டுன்னு சொன்னீங்க,
நீடட் ஆக்சசரிஸ் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
என்னென்ன வருது?
Mudguard, bell lock, water bottle holder, delivery, three மந்த்ஸுக்கு service.
ஆ எல்லாமே.
இங்கே லோக்கல் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே சர்வீஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே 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 ஓகே.
வாரண்டி எல்லாமே டேரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அப்போ தாராளமாக வந்து வாங்கிக்கலாங்க. வேறு சைக்கிள்ஸ் வந்து இப்போ லேடிஸ் ஓட்டுற மாதிரி சைக்கிள்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்களா?
லேடிஸ் இருக்குது ப்ரோ, லேடி லேடி பேர்டு இருக்குது. நம்ம இது வைடாக பண்ணுறது இல்லை.
ஆ okay.
Sports Model ladies bird இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ லேடிஸுமே வந்து அந்த ஸ்போர்ட்ஸாக தான் லைக் பண்ணுறாங்கல்ல.
எயிட் தௌசண்ட். இது யாருமே யூஸ் பண்ணுறது இல்லை கரண்ட்லி. இது பெடலிங் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்.
ஆ ரொம்ப ரேரு தான். ஓகே, லேடிஸே வந்து இந்த மாதிரி சைக்கிள்ஸ் தான் வந்து இப்போ யூஸ் பண்ணுறாங்க.
ஆ யூனிசெக்ஸ் நிறையா இருக்குது ப்ரோ. யூனிசெக்ஸ் மாடல்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே. இப்போ பின்னாடி கேரியர் வேணால் நீங்கள் ஃபிட் பண்ணி கொடுப்பீங்களா? இப்போ பேக்கெல்லாம் கொண்டு போகிறாங்க ஸ்கூலுக்கு, இல்லை நியர்பை காலேஜுக்கு போகிறாங்க அப்படின்றப்போ கேரியர் ஃபிட் பண்ணிக்கலாம்.
எல்லா மாடல்ஸ் எல்லா மாடல்ஸ்க்கும் கேரியர் போட்டுக்கலாம், பண்ணிக்கலாம், நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்
ஓகே ஓகே ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து உங்களுக்கு சைக்கிள்ஸ் தான். வெளியில் இங்கே வச்சிருக்கல என்ன பட்ஜெட் வருது ப்ரோ?
ப்ரோ. இது ஓரோ மாடல் சிக்ஸ் ஃபைவ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ. எல்லா மாடலும் மிக்ஸ்டாக இருக்குது.
ம் ம் அந்த மாதிரி பட்ஜெட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
எயிட் நைன் டென் டுவெல். ஆ
ஓகே ஓகே. இதெல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபைவ்
ஆமாம், இது சிக்ஸ் ஃபைவோடது. ரெண்டாவது இது நைன் தௌசண்ட் இன்க்ளூடிங் டியூவல் டிஸ்கோட வரும்.
ப்ரோ. அலாய் வீல்.
இது அலாய் வீல். அலாய் வீல் வந்துட்டு இது ஆன்லைனில் இப்போ டுவெண்ட்டி டூ தௌசண்ட் போயிட்டுருக்கு ப்ரோ.
ஓகே.
இங்கே நைன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வித் கியரோட கொடுத்துட்ருக்கோம்.
ம்
தேர்ட்டீன் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வித்தவுட் கியர் தேர்ட்டீன் தௌசண்டே பண்ணிக்கலாம்.
ஸோ இங்கே பாருங்கள், வெளியில் எடுத்து காமிக்கிறேன் நான். செமையாக இருக்குல்ல சைக்கிள், பார்க்குறதுக்கு செம்ம லுக்காக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. நான் உட்காந்து காமிக்கிறேன் பாருங்களேன். ஆக்சுவலாக இவ்வளோ நேரம் ஓட்டிகிட்டு இருந்தேன் நம்ம இன்ஸ்டாகிராமில் போடுறதுக்காக. ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்களா? ஸோ அலாய் வீலில் செமையாக இருக்குது. கலர் இருக்கா ப்ரோ இதில்?
இதில் ரெண்டு கலர்ஸ் வருது ப்ரோ.
ரெண்டு கலர் இருக்குது.
ஆ இது கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்கிற கலர். இது மல்டி கலரில் வரும் உங்களுக்கு.
ஓகே. லேடிஸ் ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும்.
யூனிசெக்ஸ் தான் அது.
ம்
பாய்ஸும் ஓட்டிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஓட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கியர் சைக்கிள் தான் இது.
ஆமாம் ப்ரோ, அப்படியே சொன்னேன் சஸ்பென்ஷன் லாக் அவுட். இது suspension lock out, front and back disc.
O, suspension லாக்கா இது?
ஆமாம், லாக் அவுட்டு,
ஸோ இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள் சஸ்பென்ஷன் லாக்கு. சஸ்பென்ஷன் வந்து லாக்கு, அப்புறம் வந்து ஓப்பன்.
Open lock.
So இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேடு பள்ளத்தில் போகும்போது சஸ்பென்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி விட்ருங்க. நார்மலாக உங்களுக்கு நார்மல் தார் ரோட்டில் ஓட்டும் போது நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடு கிடைக்கும், ரொம்ப இப்படி ஜம்ப் ஆகி ஓடாமல்.
பர்ஃபார்மன்ஸ் இந்த ஷோல்டர் பெயின் அந்த மாதிரி வருதுன்னா கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக லாக் பண்ணிக்குவேன்.
ம் லாக் பண்ணிக்கோங்க.
இந்த நார்மலி ரோடே ஆஃப் ரோடாக தானே இருக்குது, சஸ்பென்ஷன் தேவைப்படும் எல்லா ரோட்லேயும்.
ஆமாம், இந்தியன் ரோடு உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. ஸோ நல்லா இருக்கும் ப்ரோ. நீங்கள் என்ன ஆஃபரில் கொடுக்குறீங்கன்னு சொன்னீங்க?
இது நைன்டீன் ஃபைவ் பேன் இண்டியா டெலிவரியோட போயிட்டுருக்கு.
பேன் இண்டியா டெலிவரியோட.
டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வருது இப்போ ஆன்லைனில்.
ஓகே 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 ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு ஃப்ரீ அக்சசரிஸும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது ஓகே okay warranty,
அசம்பிள் பண்ணிட்டே வந்துடும். அசம்பிள் பண்ணி டெலிவரி பண்ணிடுவோம். Two year replacement warranty வரும் ப்ரோ. சைக்கிள் தானே.
replacement warranty.
ஆ, manufacturing defect எதாவது இருந்துச்சுன்னா அப்படியே சேஞ்ச் பண்ணுறது தான்
ஓகே ஓகே சூப்பராக இருக்குது ப்ரோ. ஸோ இங்கே பாருங்கள், கிட் சைக்கிள்லாம் வந்து வச்சுருக்காங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து கேர்ள்ஸ் ஓட்டுற மாதிரியே இருக்குது. அதாவது கேர்ள் பேபி, அப்புறம் வந்து பாய்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸே எதிர்பார்ப்பாங்கல்ல.
ப்ரோ. இது இம்போர்ட்டட் சைக்கிள் தான் ப்ரோ. இது இது லேடிஸ்க்காக அந்த பிங்க் கலர்லேயே வந்துட்டு எம்டிபி டைப்லேயே வரும், டியூப் டயர்லேயே வரும் அது உங்களுக்கு.
ஆ ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்ல. லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்போர்ட்டி ஸ்போர்ட்டியாக ஓட்டுற மாதிரி நிறைய இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
ஆமாம், கிட்டு
சீட்டு ஈஸியாக அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம்.
ஹே ஆமாம், சீட்டு ஹேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஆ நல்லா இருக்கு.
பிரேக்ஸ் எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஃபைவ் ஃபைவ் தான் இது.
இது ஃபைவ் ஃபைவ் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. இந்த மாடல் ஃபைவ் ஃபைவ்.
ஸோ இதுலேயே வந்து பாய்ஸ் ஓட்டுற மாதிரியும் வச்சுருக்காங்க.
பாய்ஸ் ஓட்டுறது இருக்குது.
இது வந்து பாய்ஸ் ஓட்டுறது. ஸோ இங்கேயும் பாய்ஸ் ஓட்டுறதுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு சைக்கிள் வந்து எந்த மாதிரி கேட்டிங்கனாலும் இங்கே வந்து அவைலபிள் இருக்குங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து இது பேட்டரி சைக்கிள். இங்கே பாருங்கள், பேட்டரி சைக்கிள். ஆக்சுவலாக வந்து பேட்டரி சைக்கிள் எப்படி ப்ரோ இது ஆப்ரேட் பண்ணுறது?
ஜஸ்ட் கீ ஆன் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தா வண்டி போயிடும் ப்ரோ.
இங்கே பாருங்கள், இது ஆஃபு ஆன். இப்போ ஆன் பண்ணோன்னே ரெடியாக இருக்குது, அப்படிதானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம்,
இப்போ நம்ம பெடல் பண்ண தேவையில்ல, ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே போகும்.
ஆக்சிலேட்டர் கொடுத்தா போய்க்கலாம்.
ஸோ ஆக்சிலேட்டர் கொடுத்து பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஆக்சிலேட்டர் கொடுத்தாலே உங்களுக்கு நல்லா சூப்பராக போகுதுங்க. நல்லா ஸ்பீடாக வர போகுது. ஸோ இது எவ்வளோ கிலோமீட்டர் போகும் ப்ரோ?
ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜ் போட்டால் thirty kilometre mileage bro.
Four hours.
ஆமாம், three to four hours full time charge ஆகும். டுவெண்ட்டி five kilometre ஸ்பீடில் போகும்.
Okay ஓகே
பெடல் அசிஸ்ட் வரும். கீ ஆஃப் பண்ணால் நார்மல் சைக்கிளே யூஸ் பண்ணிக்கலாம். கீ ஆன் பண்ணால் கியர் சைக்கிள் மாதிரி பெடல் அசிஸ்ட் இருக்கனால கம்ஃபர்ட் இருக்கும்.
ம் ம் Okay okay.
Key on பண்ணி எலக்ட்ரிக் ஸ்கூட்டி மாதிரி போகிறது தான்.
அப்போது பெடல் இருக்குன்னா நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. அங்கேயாவது ஆஃப் ஆனாலும் கூட நம்ம அப்படியே பெடல் பண்ணிட்டு கூட வந்துடலாம்.
ஆமாம், இதுக்கு two year replacement warranty battery and motor வரும்.
பேட்ரிக்கு என்ன பிராண்ட் இது?
பேட்டரிக்கு மோட்டருக்கும் வரும். மெயினான ஐட்டம் இது ஜிகேயோடது. ஜிகே
ஓ ஓகே. ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு பேட்ரி மோட்டருக்கு வந்து வாரண்டியும் கொடுக்குறாங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு பேட்ரி சைக்கிள்லேயே வேறு கலர்ஸ் இருக்குது, வேறு மாடல்ஸ் இருக்குது.
அது இல்லாமல் ப்ரோ, அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் சைக்கிளே எலக்ட்ரிக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ உங்ககிட்ட எந்த சைக்கிள் இருந்தாலும் நம்ம அதில் பேட்டரி, மோட்டர், ஆக்சிலேட்டர்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
அப்படியா? ஓகே.
அதுக்கு warranty one year replacement warranty கொடுத்துருக்கேன்.
எவ்வளோ பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க?
கிட்டு மட்டுமே டுவெண்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் வருது ப்ரோ. இந்த சைக்கிளுக்கு வர சேம் கிட்டு தான் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
டுவெண்ட்டி. ஓகே.
அதில் வந்து இன்ஸ்டாலேஷனோட டுவெண்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். சைக்கிளோட எடுத்தால் இருபத்தொம்பது ரூபா வரும். உங்ககிட்ட சைக்கிள் இருந்தால் இருபத்தி ரெண்டு ஐநூறுக்கு எல்லாமே சேர்த்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் வந்து சைக்கிள் ஏதாவது காஸ்ட்லியாக வாங்கியிருப்பீங்க, ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு வாங்கி வச்சுருப்பீங்க அப்படின்னு.
கண்டிப்பாக. ஒரு வாரம் முன்னாடி சைக்கிள் எடுத்தால் எனக்கு இப்போ எலக்ட்ரிக் வேணும்னா அது கொடுத்தா ரேட்டும் கிடைக்காது, லாஸ் ஆகிடும்.
ஆமாம், கிடைக்காது. அப்போ அதே சைக்கிளை வந்து நம்ம பேட்டரி சைக்கிளாகவும் கன்வே பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி
ஸோ ருத்ரா சைக்கிள் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஆர்எஸ் புரத்தில். ஸோ மெயினான ஏரியா, நீங்கள் ஏரியாவை பார்க்கலாம். அங்கே பாருங்கள், ஸோ இது மெயினான ஏரியா. ஆப்போசிட்டில் வந்து ராஜஸ்தான் ஹேண்ட்லூம்குன்ற ஒரு ஷாப் கூட இருக்குங்க.
Handlooms.
ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த ஷாப் இருக்குது மெயின்லேயே. நீங்கள் தாராளமாக கார் பைக் பார்க் பண்ணிக்கலாம்.
ப்ரோ, இந்த தடாகம் ரோட்டில் வரவங்களுக்கு அங்கே ஒரு ஷோரூம் இருக்குது.
லோ அப்படிங்களா?
இங்கே கோயம்புத்தூரில் இப்போ மூணு ஷோரூம் இருக்குது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு கால் பண்ணுங்கள், ஸ்க்ரீன் நம்பர் கொடுப்பீங்களா, நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
ம்
டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். உங்களுக்கு நியர்பையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்து நாங்கள் கன்வே பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தால் போதும்.
ஓகே. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலுக்கும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. By.